சென்னை காவல்துறை ஆணையர் george வரும் இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜாமீன் மனு மீதான விசாரணை நடைபெற்ற போது மத்திய குற்றப்பிரிவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை பல வழக்குகளின் விசாரணை முடிக்கப்படாமலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமலும் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்குகளின் நிலை குறித்த அறிக்கையை அளிக்கும்படி மத்திய குற்றப்பிரிவிற்கு உத்தரவிட்ட நீதிபதி வைத்தியநாதன் நிலுவையில் உள்ள கொடுங்குற்ற வழக்கு விசாரணையை இரண்டு மாதத்தில் முடிக்க அனைத்து காவல் நிலையங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும். அந்த வழக்குகளின் நிலை குறித்தும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளுக்கும் இடையிலான தொடர்பு பற்றியும் உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு சென்னை காவல்துறை ஆணையர் george அறிக்கை அனுப்ப வேண்டும். நான்கு மாதங்களுக்குள் அறிக்கையை தாக்கல் செய்யாவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை ஆணையர் நேரில் ஆஜராகி வாய்மொழியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் விளக்கமளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இதனிடையே உயர்நீதிமன்றம் வழங்கிய கால அவகாசம் கடந்த டிசம்பருடன் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை காவல்துறை ஆணையர் george நேரில் ஆஜராகவில்லை. அவரது சார்பில் தாமதமாக அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த நீதிபதி வரும் இருபத்தி ஏழாம் தேதி காவல்துறை ஆணையர் george கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்நிலையில் உயர்நீதிமன்றம் கமிஷனர் george மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஆஜராகாவிடில் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.